ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அது கிடைக்கலன்னா தெரியும், அப்புறம் கோபம் எல்லாம் கிடைக்காட்டா மட்டும் இல்ல, யாரெல்லாம் கிடைக்காம பண்ணாலோ அவ மேலெல்லாம் வர ஆரம்பிக்கும். எது எதெல்லாம் கிடைக்காம போச்சோ அதன் மேலெல்லாம் வர ஆரம்பிக்கும். எல்லாத்துக்கும் மேலே கிடைக்கலையேன்னு தம்பேர்லயே வர ஆரம்பிக்கும். இந்த கோபங்கிறது ஆறாறு பேர்ல வர தொடங்கும் தெரியுமா? காம குரோதங்கள் இந்த ரெண்டுமே ஒரு தாய் வைத்து பிள்ளைகள். கண்ணன் இதனாலதான் கீதையில காம ஏஷா குரோத ஏஷா ரஜோகுண சமுத்பவா வித்யேன மிக வைரணம் ஜெகி சத்ரும் மகாபாகோ மகாபாகோ இந்த சத்ருவை ஜெயின்னா. சாஸ்திர சந்திரிகையில தேசிகன் உடனே விசாரித்தார், அது என்ன சத்ருவைங்கிறார்? காமக்ரோதம் ரெண்டு இருக்கே, சத்ருக்களைன்னு சொல்ல வேண்டாமோ கண்ணன், ஏன் சத்ருவைன்னு சொன்னார்? ஒண்ணுமில்லைன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தான், அதனாலதான் ஒன்னா சொல்லிட்டானா கண்ணன். இங்க காமக்ரோதங்கள் ஒரே மாதிரி நாம பண்றமே, வருஷத்துக்கு ஒரு நாள் ஆண்டுக்கு ஒரு நாள் வந்தா காமோகாரிஷீத்து மன்யுரகாரிஷீத்து நமோ நம, காமோகாரிஷீத்து மன்யுரகாரிஷீத்து நமோ நம, காமம் பண்ணித்து கோபம் பண்ணித்து அடியே ஒண்ணும் பண்ணல. இந்த நாம தப்பிச்சுக்கிறதுல ஒவ்வொருத்தனுக்கு இருக்கிற ஆசை இருக்கே, கொஞ்ச நஞ்சம் இல்லை. என்னவோ காமம் பண்ணித்து கோபம் பண்ணித்து நான் ஒண்ணு பண்ணல நான் ஒண்ணு பண்ணல. சம்பத்சர பிராயச்சித்தம், சம்பத்சர பிராயச்சித்தம் இது சொல்லச்சே சங்கல்பம் என்ன பண்ணிக்கிறோம்னு பாக்கணும். இந்த யஜுருபாகர்மானதுக்கு பேர் வச்சிருக்கா. சங்கல்பம் பண்ணிக்கணும் என்னன்னா அத்தியாய உற்சர்ஜன அகரண பிராயச்சித்தார்த்தம் சம்பத்சர பிராயச்சித்தார்த்தம் அஷ்டோத்தர சஹசிர சங்கையா கரிஷ்யே என்று சொல்லி இவன் பண்ண போறான். அதுல சொல்லச்சவே என்னன்னு சொல்றதுன்னா இது ஒரு பிராயச்சித்தம். இந்த காமோகாரிஷித்து ஜபம்ங்கிறது என்ன பிராயச்சித்தம்னா அத்தியாய உற்சர்ஜன அகரண பிராயச்சித்தார்த்தம். அத்தியனம் பண்றதுக்கு ஒரு நாள் ஆரம்பிக்கணும், அனத்தியன காலத்துல நிறுத்தி விடணும், மறுபடியும் அத்தியன காலத்துல ஆரம்பிக்கணும். இதுதான் வேதத்துக்கு வழி. ஆனா இவனுக்கு வேதத்தை கத்துக்கிற ஆசையில என்ன பண்ணிட்டான்னா நிறுத்த வேண்டிய காலத்துல நிறுத்தலையாம், தொடர்ந்து அத்தியனம் பண்ணிவிட்டான். அதனால என்ன சொல்றது இப்ப அத்தியாய உற்சர்ஜன அகரண, அத்தியாயனத்தை நிறுத்தி இருக்கணும், ஆனா நிறுத்தாத போட்டேனோ இல்லையோ, நான் நிறுத்தாத போனத்துக்காக பிராயச்சித்தம் பண்ணுகிறேன். காமோகாரிஷீது மன்னியர் காரிஷீது நமோ நமஹ என்ன காண்ட ரிஷி தர்ப்பணம் எல்லாத்தையும் பண்றான். ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும், இதை நாம பண்ணணுமான்னு. ஏன்னு கேட்டோம்னா அத்தியனத்தை ஆரம்பிச்சிருக்கணும், நிறுத்த வேண்டிய காலத்தை நிறுத்தி இருக்க கூடாது. அதுக்கு பிராயச்சித்தமா இந்த தர்ப்பணத்தை நாம இப்ப பண்றோம். இவன் எங்க ஆரம்பிச்சான் நிறுத்த வேண்டிய காலத்துல இப்ப நிறுத்துறதுக்கு, இப்பதான் ஆரம்பிக்கவே இல்லையே, இத பண்ணலாமா வேண்டாமாங்கிற கேள்வியே வந்துரும். எதுக்கு சொல்ல வந்தேன்னா காம ஏஷா குரோத ஏஷா ரஜோகுண சமுத்பவா. இந்த காம குரோதங்கிறது ரெண்டும் ஆரையும் விடாது. அந்த காமம் ராமனுக்கும் உண்டு. ஆனா வித்தியாசம் என்ன? வேண்டிய விஷயத்திலே காமம் ராமனுக்கு, வேண்டாத விஷயத்திலே காமம் நமக்கு. பிராப்த விஷயத்திலே ராமனுக்கு காமம், அப்பிராப்தமான விஷயத்திலே நமக்கு காமம். அந்த காமம் எப்படி மாறுறது? மனச காமம். ராமனுடைய மனசால காமித்தான் சீதையை, கிடைக்கலன்னு உடனே அது அபாரமாக கோபமாக மாறித்தான். அதெல்லாம் திருவுள்ளத்துல கொண்டுதான் பகவானாலே விரும்பப்படுகிறாள் மனச காமம். அதுக்கு மேல மூணா தெரிவித்தார், மனத்தாலே விரும்பத்தக்க பொருள்கள் இருக்கே அந்த பொருள்களிலேயே சிறந்தவளாக இருக்கிறாள். இதுக்கு லக்ஷ்மி சஹஸ்ரநாமத்திலே நிறைய திருநாமங்கள் சொல்லித்து காமதுக்கு, காமயோனிகி, காமவஸ்தா, காமவர்ஷிணி, காம விஜృంభిணி, காமசூகு, காமரூபிணி, காமினி, காமேஸ்வரி, காம்யா, இத்தனை திருநாமங்களை லக்ஷ்மி சஹஸ்ரநாமத்திலே பிராட்டிக்கு சொல்லப்பட்டது. காமிக்கப்படுகிறாள், எல்லாராலும் ஆசைப்படப்படுகிறாள், ஆசைப்படுற வஸ்துக்களிலேயே சிறந்தவளாகவும் இருக்கிறாள். அதனாலதான் அவளுக்கு அந்த திருமால் தானும் பேரை கொடுத்தானா. ஆழ்வார் ரொம்ப தெரிவித்தார், நாம் ஆசைப்படுற வஸ்துக்குள்ள சிறந்ததாரு அவதான் அப்படின்னு ஆழ்வார் எங்க தெரிவித்தார்? சிந்த தன்னுள் நீங்காதிருந்த திருவே மறுவினியம் ஐந்தா அந்த நாளி மாலே சோலமல களிரே நந்தாவிளக்கின் சுடரே நரையூர் நின்ன நம்பி என் எந்தாய் இந்தளூராய் அடியேற்கிறையும் இறங்காயே. திருவிந்தளூர் காவேரி தீர ரசிகனாக பரிமளரங்கநாதன் பகவான் சேவை சாதிக்கிறான். அவனை பத்தி ஆழ்வாருடைய திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம், நும்ம தொழுதோம் இம்மைக்கு இன்பம் பெற்றோம் வாழ்ந்தேவோம் நீர் பகவன்னு நம்மை ஒரு கால் காட்சி நடந்தால் நாங்கள் உய்யோமே, நல்லார் அறிவீர் தீயார் அறிவீர் எல்லாம் அறிவீர் ஈகை அறியீர், எல்லாம் உமக்கு தெரியும். இந்த திருமங்கை ஆழ்வார் ஒருத்தன் தானா உமக்கு தெரியாது கூட. அப்போ சிந்த தன்னுள் நீங்காதிருந்த திருவே, ஆஹ் சிந்தையில நீங்காது இருக்கிறது ஆறுன்னா பகவானை பத்தி சிந்த தன்னுள் நீங்காதிருந்த நாராயணா, சிந்ததன்னுள் நீங்காதிருந்த கேசவா ஆழ்வார் சொல்லல. சிந்ததன்னுள் நீங்காதிருந்த திருவே, திருவேனா திருவுக்கும் திருவாகிய பகவானேன்னு சொல்லல, திருமாலேன்னு சொல்லல, திருவேன்னே அழைச்சுட்டார் ஆழ்வார். அவனே திரு, அவனை பார்த்து திருன்னு சொல்லலாமா? நாச்சியார்னா ஸ்ரீதேவி நாச்சியார்னு சொல்லணும்னா சொல்றதுக்கு என்ன? அவள் எப்ப அவனை விட்டு பிரியறது இல்லையோ அவனையே திருன்னு சொல்லலாம். சிந்த தன்னுள் நீங்காதிருந்த திருவே, ஆக ஆசைப்படுகிற வஸ்துக்களிலே சிறந்த பொருளாக இருக்கிறாளாம். அதனாலையும் தெரிவித்தார். கடைசியா பிராட்டி நவாட்சரோக்கியம் மந்திரஹா சர்வகாம சமிருத்திதா, இந்த ஒன்பது அக்ஷரங்களோட கூடியதான ஓம் மனச காமாய நமஹா, மனத்தாலே விரும்பப்படுவளான தேவரீருக்கு நமஸ்காரம். இந்த ஒன்பது அக்ஷரங்கள் ஆறு சொன்னாலும் எல்லா காமங்களின் பெருமைகளையும் அவன் அடைகிறான்ங்கிறது பிராட்டியினுடைய திருவாக்கு. ஆக மனச காமம். அடுத்தது வாச்சகா ஆபூதிம், வாச்சகா ஆகூதிம், எந்த சப்தங்களாக இருந்தாலும் அதுக்கு பொருளா இருக்கலாம். எவ்வளவு தூரம் அணுகு அவள் தான் பொருள். எந்த நாமத்தை எந்த சப்தத்தை சொன்னாலும் அவள் தான். பராசரர் தெரிவித்தார் தான் விஷ்ணு புராணத்திலே, அர்த்தோ விஷ்ணுர் இயம் வாணின்னர். விஷ்ணு இயம் வாணி. இந்த பிராட்டி தான் எப்படி இருப்பாள்? இதேதான் திருச்சின்ன மாலையிலையா சுவாமி வேதாந்த தேசிகனார் தானும் தெரிவிக்கிறார். திருவுரையாய் தான் பொருளாய் நின்னார் வந்தார். திரு உரை தான் பொருள், தான்ங்கிறது பகவான், திருங்கிறது ஸ்ரீதேவி நாச்சியார், திருங்கிற நாச்சியார் சப்தமா இருக்கா, தான் அர்த்தமா இருக்கான். இதை தேசிகனும் திருச்சின்ன மாலையில தெரிவித்தார். பராசர முனிவரும் தானும் விஷ்ணு புராணத்துல தெரிவித்தார். ஆனா இங்க கொஞ்சம் மாத்தப்பட்டிருக்கு. திருத்தான் உரையாக இருக்கிறாள். திருவுரையாய்னா திரு சப்தமா இருக்கான்னு அங்க அர்த்தம். இங்க சப்தத்துக்கு பொருளாக இருக்கிறாள்னு அர்த்தம். ஆக சப்தமும் அவளே, சப்தத்தினுடைய பொருளும் அவளே. அதுதான் வாச்சகா ஆகூத்தியம்னு சொல்லிட்டு அப்படி தேவகா ருத்ரஹா சிவஹா சம்புகு இந்த சப்தத்துக்கெல்லாம் அவள் தான் அர்த்தம் ஆவளான்னா இந்த சப்தத்துக்கெல்லாம் பகவான் அர்த்தனாவன் அல்லவா? அந்த பகவானை விட்டு பிரியாதபடியால அவளும் இந்த சப்தங்களுக்கு பொருள் தான். எல்லா சொற்களும் பகவானைத்தான் சொல்லும். வேதைஷ்ட சர்வைகி வேத விதேவச்சாகம், எந்த சப்தங்களாக இருந்தாலும் அது என்னை சொல்லி அல்லது நில்லாது. சாட்சாதபி அவிரோதன் ஜெய்மினிகி, சாட்சாத்தாகவே அவனை சொல்லலாம். ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். இந்த சந்தியாவந்தனத்தும் போது அருணனை சேவிப்போம், இந்திரனை சேவிப்போம், சூரியனை சேவிப்போம், ஜீவயிட்டவர்கள் ஜீவயிட்டவர்கள் சொல்லிட்டே இருக்கா. மறந்தும் புறந்தொழா மாந்தர்ங்கிறா. எதுக்கு இந்த தேவதாந்தரத்தெல்லாம் விழுந்து விழுந்து மூணு நாள் ஒரு நாள் ஒரு நாளைக்கு வேற மூணு வேலை இது இத்தனை வேலை எதுக்காக தாங்களும் விழுந்து சேவிச்சுருக்கா கேப்பா அவசரம். அதுக்கு வேதவியாசர் உடனே சொன்னார், ஐயோ கட்டப்பட வேண்டாம்னா இது ருத்ரன்னு சொன்னாலும் அந்தராத்மா பரமாத்மாவானபடியாவே அவனைத்தான் சொல்லும், சிவகாமி சொன்னாலும் அந்தர்யாமி வரைக்கும் சொல்லும். எந்த சப்தமும் அந்தர்யாமி பர்யந்தம் போய்த்தான் நிற்கும் வேதவியாசர் தெரிவித்தார். ஜெய்மினி சொல்லிட்டார், கட்டப்பட வேண்டாம், நான் நேரையே சொல்றேன், சிவகாங்கிற சப்தமே அவனைத்தான் சொல்லும், ருத்ரஹாங்கிற சப்தமே அவனைத்தான் சொல்லும், சம்புகுங்கிற சொல்லே அவனைத்தான் சொல்லும். அதைத்தான் உடனே எழுதினார், சாட்சாதபி அவிரோதம் ஜெய்மினிகி. சாட்சாத்தாகவே இந்த சொல் அந்த பொருளை கொடுக்கும்னாலும் ஜெய்மினி தப்பா சொல்லல, அவரும் சரியாத்தான் சொல்லியிருக்காருங்கிற சம்பிரதாயம். இதை இதுக்கு எடுத்துக்கிட்டே சொல்லிடுவா. ஆனா மற்ற இடத்துல குரு சிஷ்ய கிரந்த விரோதம் இருக்குங்கிறதே ரெண்டு பேரும் நம்முடைய சம்பிரதாயப்படி குரு சொன்னத்தை மீறி சிஷ்யன் பேசியிருக்க கூடாது. ஆனா வேதவியாசர் ஒரு மாதிரி சொல்ல, ஜெய்மினி வேற மாதிரி சொன்னார் இல்லையோ, இந்த குற்றம் ஆழ்வார்கள் திருவாக்கிலே வாராது என்பதுதான் நாயனார் தான ஆச்சாரிய ஹிருதயத்திலே குரு சிஷ்ய கிரந்த விரோதம் இவர்களிடத்திலே கிடையாதுன்னு எழுதி வைத்தார். ஆக சாட்சாதபி அவிரோதம் ஜெய்மினிகி. அப்படி பார்த்தோம்னா எந்த சப்தத்துக்கும் பொருளாக தானே நிற்கிறாள். வாச்சகா ஆகூதிம். ஆக அதையும் சாட்சா பிராட்டியே அஷ்டாட்சரோட்சயம் மந்திரா சர்வ சப்தார்த்த சித்திதா. எந்த சப்தத்தினுடைய பொருள் தெரியலைனாலும் ஓம் வாச்சகா ஆகூத்தியை நமஹா என்கிற எட்டெழுத்து மந்திரத்தை ஓதினால் அறியாத அத்தனையும் தெரிஞ்சுடலாம் என்று பிராட்டியினுடைய அனுகிரகம். பகவானை பார்த்து அறியாதன் அறிவித்த அத்தாங்கிறோம். பிராட்டிக்கு வைபவம் அறியாதன் அறிவித்த தாய் அவள் தான். அந்த திருநாமத்தினுடைய ஏத்தம். அடுத்து சொன்னார் சத்தியம். சத்தியம்னா சத்தாக தியத்தாக ரெண்டாகவும் இருக்கிறபடியாலே சத்தியம். சத்துன்னா என்ன? உள்ளது. தியத்துன்னா இல்லது. உள்ளதாகவும் இல்லதாகவும் தானே இருக்கிறாள். ஆக உள்ளதுங்கிறது ஜீவாத்மான்னு வச்சுக்கணும், இல்லதுங்கிறது அச்சேதனம்னு வச்சுக்கணும். ஞானமற்ற ஜடமான ஞானசூன்யமான அச்சேதனத்தை தியத்துன்னு சொல்லிட்டா. இல்லது. உள்ளதுன்னா எப்பொழுதும் ஒருபடிப்பட உள்ளதான ஜீவாத்மா. ஆ ஜீவாத்மா ஒருபடிப்பட இருக்கும், அச்சேதனம் ஒருபடிப்பட இருக்காது, மாறிண்டே இருக்கும். ஆழ்வார் மின்னின் நிலையில மண்ணுயிராக்ககள் என்னுமிடத்திர உள்ளுமின் நீரே என்ன மின்னின் நிலையில மண்ணுயிராக்ககள். நேற்றுக்கு இருந்தாப்புல இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு இருக்காப்புல நாளைக்கு இருக்காது. அதெல்லாம் அசத்துன்னு சொல்லப்படுற அச்சேதனம். அதே போல ஜீவாத்மாக்கள்லாம் சைத்தன்யம் படைத்தவர்கள். இந்த சேதன அச்சேதனம் ரெண்டாகவும் தானே இருக்கிறாள் பெரிய பிராட்டி இந்த இடத்துல சொல்லப்பட்டது. அதத்தான் சத்தியம்னு.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.